நான் வா வா வா.
Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பர்த்டேவுடைய குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட் ஐடி பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற alight motion ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கொடுத்த ப்ரீசெட் நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் சொல்கிற ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ண இதில் யூஸ் பண்ணி இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கா, அது வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கும். ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இன்புட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்க அந்த டெஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருப்பாருங்க, அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வேவல் ஃபாண்ட்ஸ் இருக்கா அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கனாக்கா கீழே வந்து பண்ணி ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் 3 பட்டன் இருக்கா அதை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண டவுன் மொபைலில் ஷோகும். செல் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கும், ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணக்க போய்க்கிறேன். ஒரே ஃபாண்ட் தான், ஜஸ்ட் அதை வந்து பண்ணி கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அட்மாஸ்டில் வந்து பண்ணாக்க அது இன்புட் வரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் இன்புட் பண்ணிட்டு என்ன பண்ணினாக்கா இந்த இடத்துல லாஸ்ட்டு இன்புட்னு டிக்கில் இருப்பாங்க. டிக்கில்னாக்கா நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி அப்போ வந்து பண்ண மாட்டி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தினாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலைனாக்கா நம்ம இதில் எடிட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட் எல்லாமே நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிக்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து பண்ணாக்க 2 டெஸ்ட் இருப்பாருங்க. ஸோ அது வந்து பண்ணாக்க நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணி சாங்குடைய பர்த்டே டேட் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த இடத்துல நீங்கள் வந்து பண்ணாக்க மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இன்னொரு டெஸ்ட் இருக்கா தடா அதையும் கிளிக் பண்ணிட்டு டெஸ்ட்டில் போயிட்டு அவங்களுடைய மந்த் வந்து பண்ணி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிவிட்டு மேலே டெக்கைக்குன்னு கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ இதில் நம்ம இப்போ காட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் எதை நீங்கள் சேஞ்ச் பண்ண சொல்லிடுறோம். ஸோ அப்படி நீங்கள் மூவ் பண்ணிக்கோனாக்கா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு கீழே 2 டெஸ்ட்டாக இருக்குது, அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய நேமுடைய ஃபஸ்ட் லெட்ரு இல்லை லாஸ்ட் லெட்ரு இந்த மாதிரி எதாவது நீங்கள் வந்து லைக் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கு மேலே வந்து நான் வந்து கிங்குன்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதாவது வேணால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் அப்படியே நம்ம மூவ் பண்ணிக்கலாமா? நெக்ஸ்ட் மூவ் பண்ண ஹாப்பி பர்த்டே இருக்குது, எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணி கொண்டுங்க. ஸோ இந்த இடத்துல இந்த டெஸ்ட் இருக்கா, ஸோ நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து பண்ணாக்க நீங்கள் யாருக்காக க்ரியேட் பண்ணிவிட்டு சாங்குடைய நேம் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். கீழே டெஸ்ட்டு இருப்பாருங்க, அதையும் கீழே போயிட்டு எட்டஸ்ட்டில் போயிட்டு அவங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க ஃபுல் நேமே இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு மேலே டிக்குன்னு கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ உங்களுடைய நேம் வந்து பண்ணாக்க கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது இல்லை கொஞ்சம் லென்த்தாக இருக்குனாக்கா கீழே மூட்ஸ் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு கொஞ்சம் சைஸு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கம்மி பண்ணுங்க. இல்லை கம்மியாக தான் இருக்குன்னா கொஞ்சம் நீங்கள் ஜூம் பண்ணி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டுங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்து பண்ணாக்க இதில் நம்ம பிக்கு எப்படி ஆட் பண்ண பார்த்தலாம் அந்த டெஸ்ட்டில். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஓகே, நம்ம இதில் எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கை நம்ம எடிட் பண்ணிருந்துடலாமா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு 4:5 ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண பிக் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் பாருங்கள் கார்னரில், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு அசைன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கூலில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பிஞ்சு பாருங்க, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே சூ பண்ணிங்கனாக்கா ஸோ இந்த பிக் வந்து பண்ணாக்க 4:5 கன்வெர்ட் வரும். இது வந்து இப்போ நீங்கள் ஷோ பண்ணிக்கோங்க. இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற எல்லா பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பண்ணால் நீங்கள் 4:5 கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் நீங்கள் கன்வெர்ட் போயிட்டு அப்போ நீங்கள் பேக் போய்க்கோங்க. இப்போ நம்ம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நாம் இதை எப்படி பிக் ஆட் பண்ண பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ண இந்த டெஸ்ட்லி சென்டரில் வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு புக் மார்க் கொடுத்துருப்போம். ஸோ இந்த லைட்டு மாதிரி வந்து பண்ண உங்களுக்கு ஷோ ஆகும். கரெக்டாக அந்த லேயர் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இப்போ நீங்கள் எந்த பிக்கை நீங்கள் ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ ஜஸ்ட் அந்த பிக் வந்து இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிக்கை அப்படியே சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல லைட் இமேஜ் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் அந்த டெஸ்ட் எந்த இருக்கும் அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டுங்க. முடிஞ்சா நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு பிளண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா அதை கீழ் போயிட்டு இதில் டார்க்குன்னு இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா மல்டிப்ளின்னு ஃபஸ்ட் ஒரு எஃபெக்ட் வரும். அதை கிளிக் பண்ணாலே போதும் அந்த டெஸ்ட்டில் வந்து பண்ண உங்களுக்கு ஆட் ஆயிரும். உங்களுக்கு இதே மாதிரி ஃபுல் இமேஜ் நீங்கள் ஆட் பண்ணுறதுனால இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நான் பொருளை காட்டின மாதிரி நீங்கள் ஒரு அந்த நம்பரு ஒரே லெட்டரில் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்கா அது எப்படி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஸோ ஃபுல்லாகவே ஆட் பண்ணாலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்குது. ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் ஃபோர்த்தில் மட்டும் எப்படி ஆட் பண்ண உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு இந்த ஃபஸ்ட் அண்ட் தடவை யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணாக்க ஃபோர்த் இமேஜில் மட்டும் எப்படி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி வந்து பண்ணாக்க கரெக்டாக இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அந்த சைட்லெல்லாம் வந்து பண்ணாக்க எக்ஸ்ட்ரா இருப்பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணி நாம பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் இங்கே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் இதில் மேட் மேஸ்க் இருப்பாருங்க கீழே, அதையும் கிளிக் பண்ண லாஸ்ட்டு வேப்புன்னு ஒரு எஃபெக்ட் வரும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பண்ண ஸ்டார்டிங் இருக்குது, அது லைட்டை கம்மி பண்ணாக்க அந்த டூல இருந்து லைட்டை மாதிரி இது பாருங்கள். ஸோ இது நம்ம லைட்டாக கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கீழே ஆங்கிள் இருக்குது, அது கிளிக் போயிட்டு லைட்டோட வேல்யூ மட்டும் ஆங்கிள் நான் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கிறேன்.
ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்டார்டிங்கும் லைட்டாக நம்ம வந்து பண்ணாக்க அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வந்து பண்ணாக்க பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண மேலே எக்ஸ்ட்ரா இருக்குது, அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் அந்த வேவ் எஃபெக்ட் வந்து பண்ண இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஷோ ஆகும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே ஆங்கிள் இருக்குது, அதை கீழ் போயிட்டு இதை வந்து பண்ணாக்க 90 டிகிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ மேலே வந்து பண்ண ஸ்டார்டிங் இருக்கா, அது வந்து பண்ணால் ஜஸ்ட் வேல்யூ மட்டும் இல்லை இன்க்ரீஸ் பண்ணிங்கனாக்கா ஸோ அது வந்து பண்ணாக்க மேலே இருக்கிறது அப்படியே உங்களுக்கு கட் ஆகிறது உங்களுக்கு தெரியுதா? கரெக்டாக அந்த நம்பரில் மட்டும் ஷோ ஆகிற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஓகே, ஸோ முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே சேம் மெத்தடில் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பண்ண ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கே ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஜஸ்ட் நான் அந்த ஹாப்பி பர்த்டே ஆட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனலி உங்களுடைய நேமில் வந்து இப்போ நான் ஆட் பண்ணும். ஸோ இப்போ நம்ம ஃபுல் இமேஜை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்கி இந்த இடத்துல சென்டர் ஒரு புக் மார்க் கொடுத்துருங்க பாருங்கள். கரெக்டாக 10.02 செகண்ட் கிட்ட வந்துட்டேன். கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து ஜஸ்ட் நான் எடிட் பண்ணுற பிக்கு வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிட்டா ஓகே, இது செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் மூவாக இருக்குது நம்ம கட் பண்ணிவிட்டு இதை லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த இடத்துல லைட் இமேஜ் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அந்த பிக்கு நம்ம செலக்ட் போயிட்டு பிளெண்டிங் ஆப்போசிட்டில் டார்க்கெல்லாம் மல்டிப்ளேன்றது கொடுத்துக்கலாம். இப்போ அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் டிசைன் வேப் இருக்குது, அதை கில் போயிட்டு உள்ளே போயினாக்க சைடில் டெல்ஸ் ஃபிட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த மாரி மட்டும் நீங்கள் ஆன் பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும், அது நீங்கள் செல்ல போயிட்டு இப்போ உங்களோட பிக்கை அந்த இமேஜில் வந்து பழக்க எந்த மாதிரி ஷோ ஆகணுமோ ஸோ அந்த மாதிரி வந்து பழக்க கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்குங்க. ஓகே, முடிஞ்சு. ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கெல்லாம் வந்து பண்ண இன்னொரு எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு ஃபஸ்ட்டு இமேஜ் வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் ஸோ ஆப்போசிட் ரிசிபிட்டே இருப்பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இதில் ஃபேட் நோட்னு எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செல்ல போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவுட்டை மட்டும் வந்து பண்ண 0 வச்சுக்கிட்டுங்க. ஓகே, இப்போ இந்த 3 பட்டனை கிளிக் போயிட்டு காப்பி கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் அந்த டெஸ்ட்டில் இப்போ ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து பண்ண ஜஸ்ட் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ முடிஞ்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி உங்களுக்கு இது ஆட் ஆகிடுச்சா? ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படி மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணால் உங்களுக்கு பிடிச்சி இருக்கும். ஸோ இதில் பிக் ஆட் பண்ணது ரொம்ப ஈஸி தான். ஸோ எப்படின்னு பார்த்தலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு கிரே கலர் பாருங்கள், அதிலே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலர் இருக்கும், அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு நான் 4:5 கன்வெர்ட் பண்ண சொன்னேன் பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு பாருங்கள், அது கிளிக் பண்ணல போதும், கரெக்டாக அந்த எஃபெக்டில் இது ஆட் ஆயிரும். ஸோ இதே சமயத்தில் அடுத்த இருக்கிற 4 கிரே கலரில் நீங்கள் ஒன் பண்ண எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நான் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கா? ஸோ இதில் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இது வந்து பண்ணாக்க கேஃபாக இருக்கும். ஸோ இந்த கேஃபாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து பண்ணாக்க இந்த ஆரஞ்சு கலர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த ஆரஞ்சு கலரை கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கோங்க, மேலே ஆட் ஆயிரும். இது அப்படியே சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஆரஞ்சு கலருக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் மாதிரி இருக்காம செக் பண்ணலாமா? இது வந்து பண்ணால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு கரெக்டாக அந்த ஆரஞ்சு கலரு கிளிக் போயிட்டு இந்த ஸ்பீட் ஐக்கன் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இதே சேம் மெத்தடில் கரெக்டாக நான் எத்தனை கேஃபாக இருக்கோ ஸோ அத்தனை கேஃபுக்கு வந்து பண்ணாக்க ஒன் பண்ண இந்த லேயர் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இது வந்து பண்ணால் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, அதனால ஸ்பீட் ஆக்கல இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் நம்ம வந்து பண்ணாக்க ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணி வச்சா இப்போ நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கிரே கலரில் நம்ம இப்போ ஆட் பண்ண பாருங்கள். அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கு ஒன் பண்ணால் அந்த ஆரஞ்சு கலரில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்க கரெக்டாக அந்த ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணாக்க லாஸ்ட்டில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இது எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கீழே வந்து குரூப் பண்ணிருப்பாருங்க, அது இங்கே கிளிக் போயிட்டு கீழே எடுக்க இருக்கும், அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கையும் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் டிசேஷன் வேப்பர் இருக்கா அது கிளிக் பண்ண கீழே வந்து பண்ண டெல்ஸ் ஃபிட்டே இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு சாண்டர் செட்டிங் கிளிக் போயிட்டு சின்ன மிரர் மட்டும் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அதை கிளிக் போயிட்டு இப்போ அந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிக்கு அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செல்ல போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பியில் கூட்டு அப்படி நீங்கள் வந்து பேக் போய்க்குங்க. ஸோ மூவ் பண்ணி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டில் ஆட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே குரூப் 2 இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுறீங்க. எடுக்கிற போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ணதே அதே பாக்ஸும் கொடுத்து பேஸில் கொடுக்குறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயருக்குள்ளே கொண்டு வந்து விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார்டிங்கில் போயிட்டேன். ஸோ நான் வந்து பண்ணாக்கி எடிட் பண்ண இன்னொரு பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஸ்ஸும் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ அப்படி பேக் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இப்போ அந்த சைடுக்கு ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தும்மா அசைன் பண்ணி கட் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ செகண்டில் ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதே சேம் மெத்தடில் 3 4ல் வந்து பண்ணாக்க 1 பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் இயருக்கு ஆட் பண்ணியாச்சு. ஸோ மேலே வந்து பண்ணாக்கா நான் வந்து ஹாப்பி பர்த்டே தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல அவங்கள்ட்ட நேம் இல்லைனாக்கா உங்களுக்கு தோணுது வந்து குரு நீங்கள் பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பண்ண ஆப்ஷன் தான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான பர்த்டே வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.